இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவள் பொக்கிஷத்தை அள்ளி தருபவள். அந்த அம்மனிடம் காளி அம்மனிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்பவர்க்கு இல்லாதவள், அவள் இருக்கும் என்று சொல்பவர்க்கு வரமளிப்பவள். இல்லை என்று சொல்பவர்க்கு இல்லாதவள், அவள் இருக்கும் என்று சொல்பவர்க்கு வரமளிப்பவள். பொறுமையுடன் கேட்டு போருங்கள், அவள் பொக்கிஷத்தை அள்ளி தருபவள். அம்மனிடம் காளி அம்மனிடம் பகவதி அம்மனிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்பவர்க்கு இல்லாதவள், அவள் இருக்கும் என்று சொல்பவர்க்கு வரமளிப்பவள். இல்லை என்று சொல்பவர்க்கு இல்லாதவள், அவள் இருக்கும் என்று சொல்பவர்க்கு வரமளிப்பவள். பொறுமையுடன் கேட்டு போருங்கள், அவள் பொக்கிஷத்தை அள்ளி தருபவள். அம்மனிடம் கையேந்துங்கள், அவள் இல்லை என்று சொல்லுவதில்லை.
நன்றி நன்றி. சென்ற இடமெல்லாம் பேருமலை பெற்று வரும் அன்பு தம்பி வேடசந்தூரை சேர்ந்த எஸ் மூர்த்தி அவர்கள் ஆல் ரவுண்டு.
ஏய், என்ன
இல்ல பிச்சைமுத்து இல்ல, பச்சைமுத்து. பச்சைமுத்து அவர்கள் சீன் மற்றும் தாளம்.
மூணு
நன்றி நன்றி நன்றி. எல்லாருக்குமே தெரியும் யூடியூப் புகழ் கூலிச்சாமி.
குளிச்சாமி.
அவர் பேரு கூலிச்சாமிங்கிறதுக்கு பிரசிக்காராலும் கூணாவை எடுத்துட்டு ஓனா போட்டு விட்டாரு.
சரி,
அது எல்லாத்துக்குமே என்னங்கிறது தெரிஞ்சிருக்கு. மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆமா, எப்படி அந்த பேரை வாசிக்க முடியும்?
அதான்
அதோட சரி, வாசிச்சோம்னாக்கா ஊர்ல இருக்கிற தாய்மார்கள்ட்ட பூரா விளக்கமா தேடி தான் வாங்கிட்டு வந்திருக்கணும்.
கல்லு வருதாம பாறாங்கல்லு.
ஆமா, அதுக்கு அடுத்தபடியாக ஒரு நாடகத்திற்கு எப்படித்தான் ஒளி அண்ட் ஒளி அமைக்க வேண்டும் என்ற சிறந்த முறையில் ஒலி ஒளி அமைப்பு என்ன பேருன்னு
பிடிப்பறியா
கல்யாணத்துக்கு அவர் மைச்சீட்டு போட சொல்லியிருக்கேன்.
ஓஹோ,
அப்படி தெளிவா சொல்லுனே.
ஆமா, ஏன்னா கல்யாணத்துக்கு மைச்சீட்டு போடத்தான் அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன்.
ஆ சரி,
அவனா அவர் வந்து எக்ஸ்ட்ரா நான் இன்னும் ஒரு ரெண்டு இலவசமா செஞ்சாருன்னு சொல்லியிருக்காரு.
என்னது?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போக்கஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு.
அட சண்டால பாவி.
சரி.
டேய், ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போ.
ஆ போக்கஸ்
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போக்கஸ்.
ஓஹோ, அவ்வளோ விளம்பரமா?
நல்லா வெளிச்சமா இருக்கட்டும்.
அது மட்டும் கிடையாது, அது மட்டும் கிடையாது, video coverage.
ஆ So ஆன்லைன்ல விட போறீங்களா?
video coverage எடுக்கிறது யாரு? நம்ம மச்சான் தான், குமார் மச்சான் தான் வீடியோ கவரேஜ் ஃபர்ஸ்ட் நைட்டை.
சரி. ஆஹா சரி.
அப்படியே பார்த்தா கேபிள் டிவில கனெக்ஷன்.
கேபிள் டிவில.
ஆமா, எல்லாரும் வீட்டுல இருந்தா பாத்துக்கலாம் என் ஃபர்ஸ்ட் நைட்டை.
சரி. ஆஹா
ஆமா, அந்த டிவில பார்த்தீங்கன்னா மேலே என் போன் நம்பரும் வந்துடும், கீழே பார்த்தீங்கன்னா என் வீட்டு அட்ரஸும் வந்துடும்.
சரி. ஆ சரி.
அதை பார்த்துட்டு குறை நிறைகளை எனக்கு போன் பண்ணியும் சொல்லலாம்.
ஆ சரி.
அப்படி போன் பண்ணி சொல்ல விருப்பம் இல்லாதவங்க அட்ரஸ் எடுத்துக்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்து செய்முறையாகவும் சொல்லலாம்.
ஆ விளக்கு பார்த்து கொண்டு அடிக்கலாம்.
எதுக்கு?
ஆ இப்போ வீடியோ பார்த்துட்டு
ஏன் வீடியோ பார்த்துட்டு குறை நிறைகளை சொல்ல வேணாமா?
அதை குறைய சொல்றதுக்கு தான்.
அப்ப கல்யாணம் நடக்கும் பார்த்துட்டு கல்யாணத்துக்கு வாங்க எல்லா பண்ணி சொந்த பந்தம் தாய்மாருக்கும் எல்லாத்துக்குமே ஊர்க்காரர்களுக்கும் பத்திரிக்கை வைக்கிறோம்ல.
ஆமா
தாலி கட்ட நேரம் ஆயிடுச்சு, கிராமத்தர்களெல்லாம் வாங்கன்னு கூப்பிடுறோம்ல.
அம்மா அது எப்படி?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு யாராச்சும் கூப்பிடுறாங்களா?
கூப்பிடல.
அப்படியே நான் கூப்பிடுறேன்.
ஆமா, உன் புத்திக்கு என்ன அதில் சாப்பிட்ற?
சரி.
சுப்பிரமணியம் படிச்சுட்டு ஊருக்கு போறேன்.
அந்த வேலை செய்யாத.
நன்றி, வணக்கம். சிறந்த முறையில் ஒரு நாடகத்திற்கு இப்படித்தான் ஒலி அண்ட் ஒலி அமைச்சர் என்ற சிறந்த முறையில் ஒலி ஒலி அமைப்பு வி கே பி ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கும் அதில் பணிபுரிந்த அனைத்து அன்பு உள்ளவர்கள் என சார்பிலும் எங்களது நத்தம் கலையமுதம் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதுக்கு சாப்பாடு அருமையான ஒரு ஏற்பாடு. நல்லா கொண்டாந்து ஏப்பா சாப்பாடு அருமையான ஒரு ஏற்பாடு.
ஆமாண்ணே. ஆ ஆ சரி.
ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை, கோழிக்கறி, கோழி முட்டை,
ஏய், ஆட்டு
என்னண்ணே ஆட்டுக்கறி?
ஆட்டு முட்டை,
முட்டையா கொட்டையாடா?
அதனே ஆட்டு முட்டை உருண்டையா வச்சதா?
அந்த உருண்டை வச்சது
அது கோழி முட்டைண்ணே.
கோழி முட்டையா?
ஆமா.
நான் அதை ஆட்டு முட்டையோன்னு நினைச்சிட்டேன்.
சரி.
ஏன் சித்தப்பாய் என்ன காப்பி ஊத்திச்சா என்ன விற்கலையா?
ஆட்டுக்கு முட்டை இல்லடா.
ஊத்திருச்சா? உள்ள இது வச்சிருக்கிறேன், வந்து கலந்துட்டு போய்.
ஏனே வாயில போட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளிட்டு கிடந்தீங்களா? அதானே அதுதான் இதுனே ஆட்டு கொட்டை.
ஆட்டு கொட்டையா அது? அதுதான் வேகாம கலந்துருக்கும் போல இருக்கு. சிறந்த மொழியில் சாப்பாடு அருமையான ஒரு ஏற்பாடு. நாடகக்காரர்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்க மறந்துட்டா ஹோட்டல் போய் வாங்கிட்டு வந்துடுறோம்ட்டாங்க. ஆமா, ஏன்னா அவங்களை வந்து மறந்துக்கிறது கிடையாது கிடையாது. வந்திருக்கிற பக்தர்களுக்கு இதை வந்து அவங்க வந்து பரிமாறிட்டாங்க. ஏன்னா யாருக்குமே வந்து நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா கூட்டம் அவ்வளவு கூட்டம்.
ஆமா.
நம்மளாம் போனோம் உட்கார்றதுக்கு இடம் இருந்துச்சா?
இல்லையே.
அடுப்புல ஏறி உட்காந்துருந்தோம்.
ஆமா.
அடுப்புல உட்காண்டியா?
இல்ல அடுப்பு கிட்ட உட்காந்து குளிர் காஞ்சிக்கிட்டு
அண்ணே வெந்துருச்சா வேகலையா?
அப்படியா?
எது ஏ அடுப்புல ஏறி உட்கார்லப்பா, அடுப்பு பக்கத்துல உட்காந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்தாங்க.
அடுப்புல உட்காந்துருந்தீங்க. சரி சரி.
சிறந்த முறையில் சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா கமிட்டியார்கள் மற்றும் வேல்மணி அண்ணன் அவருக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இருக்கப்பட்ட நாடக அமைப்பாளர்கள் உங்கள் வீட்டு பிள்ளை என்று சென்ற இடமெல்லாம் பேருமலை பெற்று வரும் அன்பு சகோதரர் நத்தம் பூஞ்சோலை கருப்ப சாமியாடி வேல்மணி அண்ணன் மற்றும் நத்தம் கலையமுதம் நாடக நடிகர் சங்க தலைவர் சாத்தாமடையை சேர்ந்த எஸ் எஸ் செல்வராஜ் ராஜ நடிகர் அவர்கள் இருவரும் இணைந்து நாடகத்தை அமைத்திருக்கார்கள். இந்த நாடகம் எந்த ஒரு நாடகத்தை கொடுத்தாலும் குறைந்த செலவில் நிறைந்த நடிகர்களை கொண்டு, ஏன்னா குறைந்த செலவில்னா ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு நாடகம் போட்டுருவாங்கன்னு நினைக்கப்படாது. உண்மையை தான் சொல்றேன். ஏன்னா இப்ப நாடகம் நாடகக்காரர் ஊராமே இப்ப இது பக்க மேளத்துல இருந்து பப்புன் டான்ஸ்ல இருந்து சிரிவாட்டுல இருந்து ராஜாவாட்டுல இருந்து பூரா சம்பளம் கூட கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா.
என்னடா நூறு ரூபாய் கொடுத்தோம்னாக்க இன்னொரு ஐம்பது ரூபாய் கொடுங்க பெட்ரோல் செலவுக்கும்பாங்க.
சரி.
அந்த ஐம்பது ரூபாய் கொடுத்தோம்னாக்கா ஆட்டோ வாடகைக்குன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி சம்பளம்லாம் ஏறி போச்சு.
ஆமா.
கொடுக்கறத கொடுக்குறீங்க.
ஆ.
இந்த நாடக அமைப்பாளர்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் இப்படி கொடுங்க.
ம். சரி.
ஏன்னா இருக்கிற காலகட்டத்துக்கு சிறப்பான நடிகர்களை போடணும் அப்படின்னாக்கா நல்ல செலவை பார்க்கக்கூடாது.
காலகட்டத்துக்கு
ஏன்னா நூறு ரூபாய்க்கு நம்ம ஒரு பொருளை வாங்குறத போய் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கினோம்னாக்கா அந்த பொருள் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காது.
நல்லாவே இருக்காது. சிறந்த முறையில் நாடக அமைப்பாளர் மனமார்ந்த நன்றி.
ஆ.
நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கொண்டு அதுக்கு பிறகு ஆடல் அழகி அபிநய சுந்தரி திண்டுக்கல் சிட்டு மதுரை மொட்டு சென்ற இடமெல்லாம் பேருமலை பெற்று வரும் அன்பு சவர் துவரங்குறிச்சிக்கு அருகாமையில் சோலையம்மாவட்டியை சேர்ந்த ஏ பி செல்வி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஆஹா, நீங்கப்பா. அத்த மக ஒண்ணு நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனையும் மறந்து விட்டு அடியே உன்னை பார்த்ததுமே அடி அஞ்சுகமே உன்னை கொஞ்சமே நான் வந்த செய்தி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. மாமா மக ஒண்ணு மனசு மல்லிகை மட்டும் தலையில் வச்சு மச்சானு ஆசை வச்சு மறுநாள பார்த்திருந்தேன். அடி அஞ்சுகமே உன்னை கொஞ்சமே நான் வந்த தேதி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
அத்தை மகளா
ஏய் பாட்டா
உங்களுக்கு டான்ஸுக்காரப்பிள்ள எனக்கு போட்டதா உங்களுக்கு போட்டதா?
உனக்கு தானே படுது,
இப்ப அத்தை மக ஒண்ணு நினைச்சு அப்புறம் என்னமா என்னமா
உனக்கு தான் உங்க அத்தை மக
அஞ்சு அங்கமே அப்புறம் கொஞ்சம் என்னமாவா
அந்த மாதிரி செய்யணும்.
மல்லிகைப்பூ தலையில வைக்கிறியா?
நான் இல்லடா, உனக்கு தலையில வச்சு
உன் மண்டையில தான். ஓ எனக்காக மனமார்ந்த நன்றி. நன்றி அந்த வணக்கம்.
எல்லாம் உனக்காகத்தான்.
ஏன்னா அப்படி சொல்லுப்பா. ஏன்னா காலதாமத காரியத்துக்கு கேடு. ஏன்னா என் பங்காளியை கூட எதுக்கு எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கேன்னு தெரிஞ்சு போச்சு. எப்படா பொம்பளை பிள்ளை வெளியே தருவாங்க, காலை தூக்க ஆடுமா ஆடாதா?
ஏன்?
இல்ல அந்த அந்த அளவுக்கு ஆடுமா ஆடாதா அப்படிங்கிறதுக்காக உட்காந்துருக்காங்க.
ஆ ஆ
முதல்ல பொம்பளை பிள்ளைய வெளியே தள்ளிடுவோம். அப்ப நான் என்னோட பேரும் சொல்லிக்கலாமா?
ஆ மொபைல் பார்த்துட்டாங்க பப்புனு பையனு.
ஏய் பப்புனுங்கிறது தெரியுமே, என் பேர் அவங்களுக்கு தெரியுமா? உங்க பேர்ல
அந்த மாதிரி சொல்லிட்டாங்க.
என்ன என்ன வேற சித்தப்பு? அப்படி சொல்லி அப்படி சொல்லுங்க.
பாரு, ஊழ கும்பிடு போடுறான்.
எது?
கூழ கும்பிடு போடுறேன்.
ஏன் நீ வேற, அந்த கும்பிடுக்கு இப்ப மதிப்பே இருக்குது.
ஏ ஆஹா,
உன் வேலையா பாரு. எந்த எத்தனை இடத்துல பார்த்துருக்கிறேன்.
சரி சொல்லு பாப்பா.
பேர சொல்லட்டுமா? நத்தத்திற்கு அருகாமல் முளையூரை சேர்ந்த ஏபி கும்பராஜா பப்பன் அடிய நான் தான். விடிய விடிய இண்டு இடுக்கு ஓட்ட உடசல் எல்லாத்தையும் அடைக்க போறது நான் தான்.
அப்படியா?
அதனால எனக்கா ஒரு பாட்டு தூக்கி வச்சு பாடுங்க.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் நச்சி மகன். கோதா கோதா.
கும்பாஜத்துக்கு நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஏடா சிரிக்கிற?
ஏன் சிரிக்கிறானா?
ஏடா சிரிச்சா?
ஆமா, அதுல செல்வ மகன் தானே வருது.
அம்மா
நீங்க என்ன புதுசா நக்கி மகன் வர்றீங்க?
விலக சொல்லிடல, உனக்கு உங்க அப்பா அம்மாவுக்கு குழந்தையே இல்லாம நீ இல்லாம பழனிமலை போய் வேண்டிக்கிட்டு வந்தாங்க.
சரி.
வேண்டிக்கிட்டு எனக்கு ஆம்பளை பிள்ளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்து அந்த நைட்ல எப்படி சாப்பிட்டு படுத்தாங்க, நக்கி படுத்தாங்க அந்த பஞ்சாமிர்தத்தை.
நக்கும் போது
நக்கும் போது நீ பிறந்தவை, அதனால நக்கிமை.
அந்த பஞ்சாமிரத்தை ஊத்தி நக்கும் போது வந்ததுனால
நக்கி மகனே.
ஆமா,
நக்கி மகனே.
ஆமா.
இப்ப என்ன பண்ணிடுவாப்பா?
ஆ கடிக்க
முறுக்க வாங்கி கடிக்கும் போது மறந்துருந்தா
அட கடிக்கு மேனே,
மகனே.
அது கடிக்கு மகனு வந்துருமோ?
ஆமா.
ஒரு வேளை சருமத்தை வாங்கி குடிக்கும் போது மறந்துருந்தா
குட்டிக்கு மேனே.
அடே போடா குடிக்க மகனே.
அது குடிக்கும் மகன் வந்துருமோ?
ஆ ஆ
இப்ப என்ன பண்ணிடுவாப்பா? ஒரு வேளை ஐஸை வாங்கி சப்பும் போது மறந்துருந்தா.
சப்பி மகனே.
நன்றி, வணக்கம். இதுக்கு மேல உங்களுடைய விவரத்தை கேட்பேன். அப்படியே ஒதுக்க ஒதுங்க, காரு போட்டு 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 போல ரைட் போட்டு போட்டு போட்டு. என்ன பெத்த ஆத்தா பாருங்க போட்டு, அதுக்கு தான் சொன்னேன் அங்கே உட்காராதீங்க, முன்னாடி வாங்க அப்படின்னு. போட்டு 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 ஒதுங்குக்கட்டா. ஐயா ஐயா, நீ பாய உரிச்சுக்கிட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறீங்களா? நீ கிட்ட வாங்க, வண்டி ஓட்டு. இதுக்கு தான் சொல்றது, அந்த இதுல உட்காராதியேன்னு. யாராச்சும் கேட்டியலா? அண்ணா நீ வண்டியை ஓட்டிங்க அப்படியே லெப்ட்ல உள்ள விடுங்க.
வண்டியில ட்ரெ- ஐயோ, இந்த இந்த கண்ணாடியெல்லாம் இறக்கி விட்டா எனக்கு நல்லா தெரியுமா இல்லையா? இதுக்கு தான் இதுக்கு தான் பூரா சிரிச்சிட்டு கிடந்து. என்ன என்ன சித்தப்பு, உனக்கு வண்டி ஓட தெரியுமா? ஆ, நன்றி வணக்கம். இப்ப, இப்ப சித்தப்பு சொல்லிட்டா, சே, போதும்டா, நீ கிழிச்ச கிளி போதும், போய் டான்ஸ்கார பிள்ளை வர சொல்றான்ட்டாங்க. நன்றி வணக்கம்.
ஆ
பொம்பளை பிள்ளை வெளியே இருக்கணும். கண்ணனா நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, கண்ணால பாட்டுகளை கேட்டுடுங்க.
கண்ணாலே உங்க கண்ணாலே ரெண்டு கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதால பாட்டுகளை கேட்டுடுங்க. சொன்னா போல் அமைதியா இருந்திடுங்க, சொன்னா போல் அமைதியா இருந்திடுங்க. சகோதர சகோதரி உங்களுக்கு வணக்கம்.
கண்ணுக்கு கண்ணாகே முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்போடு இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டை கேட்ட தம்பி ஒரு வார்த்தை மகிழ்ந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டை கேட்ட தம்பி ஒரு வார்த்தை மகிழ்ந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமாய் வளர்ந்த பிள்ளை, தானாக படித்து வந்தான் தங்கமாய் வளர்ந்த பிள்ளை, தள்ளாத வயதினிலே வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்ன தம்பி உள்ளும், அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்ன தம்பி உள்ளும், அன்னை என வந்த உள்ளம் தெய்வமணி காவல் கொள்ளும், அன்னை என வந்த உள்ளம் தெய்வமணி காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லம்மாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லம்மாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவதில்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்போடு இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமட, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோசாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோசாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்போடு இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. ஆ
ஏன் பின்னாடி போய் உட்காந்துருக்கீங்க? முன்னாடி பார்க்க பயமா இருக்கா எங்களை? கூட்டம் நிறைய இருக்கு, பின்னாடி போய் உட்கார்ந்து இருக்கிறீங்களா? முன்னாடி வந்த உடனே நானும் ஆர்வமா கூட்டம் நிறைய இருக்குன்னு நிறைய உட்கார்ந்து இருக்கான்னு வந்தா வந்தோடனே வெளியில யாரு இங்க ஆளையே கண்ணன் பாக்குறீ, பூரா பின்னாடி உட்காந்துருக்காங்க. முன்னாடி எந்திரிச்சு வந்து உட்காரு ஆத்தா, பாயெல்லாம் தூக்கிட்டு வாங்கி வந்து உட்காரு. பயமா இருக்கா? வரமாட்டாங்களா? விடிய விடிய ஆனாலும் வரமாட்டாங்க. அப்படியா? சரி, அங்கேயே உட்காந்துருங்க, எந்திரிச்சு போகாம இருந்தா போதும், அங்கேயே உட்காந்துருங்க.
விடிய விடிய இருந்தா போதும் வா. எங்கண்ணா இருந்தா
அப்புறம் பெட்டிக்காரப்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்கீங்க.
ஆ
மிருதங்கரனே நல்லா இருக்கீங்க. ஆளுக்கார தம்பி நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. தாளக்காரனே நீங்க நல்லா இருக்கீங்களா? நாலு பேர் நல்லா இருக்கீங்க சிறப்பா. அப்புறம் மைசூர்காரனே நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க, சௌக்கியமா இருக்கீங்க. யாரு மைசூர்கார? உண்மை நீங்க ஒரு ஆள் தானே? அவர் பின்னாடி உட்காந்துருக்காரு. அப்ப நீங்களாம் யாரு? அசிஸ்டண்டா? ஒரு ஒயருக்கு ஒரு அசிஸ்டன்ட்பா, அதனால அப்படியே உட்காந்துருக்காங்க. ஊசி ஓடுறாங்களா?
ஊசி விடுவோம்.
எதுக்கு ஊசி ஓடுறாங்க? தடுப்பூசியா? எங்கிட்ட அவர் ஒரு பக்கம் போட்டு பரவாயில்ல, தடுப்பூசி. அப்புறம் நீங்க யாரு நல்லா இருக்கீங்களா ஆத்தா?
ஆ? நல்லா நல்லா இருக்க சொல்லு, சிரிக்கிறியா சொல்லுதா. நல்லா இருக்கீங்க நீங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். நீங்க நல்லா இருந்தா தான் நாங்க நல்லா இருக்க முடியும். அப்புறம் வீடியோ எடுக்கிற பச்சைக்கிளி என்ன நல்லா இருக்கீங்களா?
என்ன அண்ணே, என்ன அண்ணே?
அது ஒரு சீக்கிரம் விடுங்க. ஏ பச்சைக்கிளி, பின்னாடி இருக்க தாமரை குளத்து வழியா ஒரு முதல்ல ஒண்ணு பள்ளம் வர்றதா, யாரும் போய் உள்ள இறங்கிறாங்க. அதனால வந்தோமா ஆட்டத்தை போட்டமான் இருப்பா.
ஆ ஆ
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி, கண்ணனிலே கையை முன்னா அடிச்சு கொண்டே நடி.
கண்ணி வைக்கும்.